ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதக பலன் பற்றி, அதாவது அஷ்டவர்க்க பலன் பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அஷ்டவர்க்கம்னா என்ன அப்படின்னு நான் கடந்த வீடியோவில் நான் சொன்னேன். இந்த வீடியோவில் அஷ்டவர்க்கம் விவிஐபிக்கள் வாழ்க்கையில் எப்படி அது தன்னுடைய பிரதிபலிப்பை ஜாதகம் மூலமாக தருது அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவங்களுடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், லக்னத்திலேயே 33 பரல் பாருங்கள். ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, இவங்க மிகப்பெரிய விவிஐபி, தன்னுடைய சொந்த திறமையால் மிகப்பெரிய தலைமை பதவிக்கு வருவாங்க. அடுத்தவங்கள தன்னுடைய திறமையால் கர்ஜிக்கும் குரலால் அடக்கி ஆள்வாங்க. சிறந்த மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி, சிறந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, பிரபலமாகக்கூடிய விவிஐபி அப்படின்றது இந்த லக்ன பாவத்திலிருந்து உங்களுக்கு தெரியுது. தனப்பாவத்தில் 26. ஸோ அவங்க பிறக்கும்போது ஓரளவு மிடில் கிளாஸ் லைஃப் தான். மிகப்பெரிய கோடீஸ்வரர் குடும்பம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப ஏழ்மைன்னு சொல்ல முடியாது. ஓரளவு ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்தை பிறந்திருக்காங்க. மூணாம் வீட்டில் தைரிய ஜெயஸ்தானம் 24. ஸோ தைரியத்தால் ஓரளவு வெற்றி கண்டவங்க. நாலாம் வீட்டில் சுகசனம் வலுவாக இருக்குது. 28க்கு மேலே இருந்தால் அந்த இடம் ரொம்ப ரொம்ப வலுவடையுது அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக 30 அல்லது 30க்கு மேலே இருந்தால் அந்த பாவம் ரொம்ப ரொம்ப சுபத்துவ பலன் பெறும். அதனுடைய அடிப்படையில் இவங்க ரொம்ப ரொம்ப சுகவாசி, ரொம்ப ரொம்ப ராயலாக, ரொம்ப ரொம்ப லக்ஸரியாக, ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க அப்படின்னு இந்த சுகசானம் சொல்லுது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் 32 பலன்கள் வந்திருக்கு. போன ஜென்மால் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அதனால் புண்ணிய ஸ்தானம் வலுத்திருக்கு. தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. ஆறாம் வீட்டில் 34, உங்களுடைய ஜாதகத்திலே ஆறாம் வீடு ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குது. ஸோ இவங்க எதிரிங்களை டேமேஜ் பண்ணாலும் எதிரிங்க பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு சிஎம்மாக இருக்கும் போதே ஜெயிலில் உட்கார்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் எதிரிங்க ஸ்தானம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதிரிகள் ரொம்ப ரொம்ப வலுவானவர்கள் அப்படின்னு ஆறாம் இடம் சொல்லுது. எப்போவுமே ஆறாம் இடம் 12ஆம் இடம் லோ பாயிண்ட் வந்திருக்கணும். அப்போ தான் 12ஆம் இடம் கம்மியாக இருந்தால் செலவு குறையும், ஆறாம் இடம் கம்மியாக இருந்தால் எதிரிகளுடைய தொல்லை குறையும். இல்லைன்னா எதிரிங்க ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருப்பாங்க. ஒரு டைம் இவங்க பழி வாங்கினா ஒரு டைம் அவங்க பழி வாங்கிடுவாங்க. இவங்க யாரோ அரெஸ்ட் பண்ணால் அவங்க பதிலுக்கு நல்லா மாட்டி விட்ருவாங்க. சின்ன ஊழலாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஊழலாக அந்த டான்ஸ் ஊழல் வாழ்க்கையில் இவங்க மாட்டினதுக்கு காரணம் இந்த ஆறாம் வீடு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். 34 பரல் இருக்கிற கட்டத்திலே உங்களுக்கு இந்த எதிரி ஸ்தானம் தான் வலுத்துருக்கு. ஏழாம் வீட்டில் 28 மார்க், ஓரளவு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பை நல்லா மெயின்டைன் பண்ணாங்க.
எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் லக்ன பாவத்தில் என்ன மதிப்பெண் இருக்கோ அதே பரல்கள் அல்லது அதற்கு இணையான பரல்கள் எட்டாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு. ஸோ லக்னம் என்ற உயிர் பாவத்துக்கும் எட்டாம் வீடுன்ற அந்த உயிரை குறிக்கக்கூடிய பாவத்துக்கும் ஏறத்தாழ ஒரே பரல்கள் இருந்தால் நல்ல நீண்ட ஆயுள். லக்ன பாவத்தில் 33 இருந்து இந்த எட்டாம் பாவத்தில் 30, 31, 32 இப்படி ஒரு ரெண்டு பாயிண்ட்டுங்க குறைஞ்சி அல்லது ரெண்டு பரல்கள் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீண்ட ஆயுள்னு அர்த்தம். ஆனால் லக்னபாவம் ரொம்ப ரொம்ப சுபமாக இருந்து லக்னத்தை விட கிட்டத்தட்ட 8 பரல்கள் குறைஞ்சிருக்கு. இதனால் இவங்களுக்கு, அதாவது இவங்க சீக்கிரம் செத்துனாங்கன்னு சொல்ல முடியாது, அது ஓரளவு நல்ல ஆயுள் தான். 68 நியர்பை 70 வயசு வரைக்கும் அவங்க இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அது ஓரளவு சுமாரான ஆயில், அப்படி ஒன்றும் அற்ப ஆயில்லாம் சொல்ல முடியாது அந்த ஆயிலை. அதுவே அந்த ஆயில் ஸ்தானத்தில் லக்ன பாவத்தில் இருக்கிற பரலுக்கு இணையாக 30, 31, 32 இருந்ததுன்னா இன்னும் 10-15 வருஷம் எக்ஸ்ட்ராவே இருந்திருப்பாங்க. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் கம்மியான பரல்கள் தான் இருக்குது. அதனால் இவங்க பிறந்த அந்த காலகட்டத்தில் ஒரு தந்தை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதாவது அவர் வந்து கேம்பிளிங் அப்படின்ற ஒரு பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு நிறைய பணத்தை, நிறைய பூர்வீக சொத்தை, நல்ல வசதி வாய்ப்போடு இருந்த அவருடைய தாத்தா காலத்து சொத்தை இவருடைய அப்பா நிறையவே காலி பண்ணிட்டார். அதுக்கு காரணம் அந்த காலகட்டத்தில் அவர் கொஞ்சம் ரேஸ் பிரியராக இருந்திருக்கார், கேம்பிளிங்காக நிறைய செலவு பண்ணியிருக்கார். அதை இவங்களே சொல்லியிருக்காங்க, தன்னுடைய தந்தை கேம்பிளிங்கில் ஈடுபட்டு நிறைய பூர்வீக சொத்தை இழந்துட்டதால் நாங்கள் அங்கேருந்து சென்னை வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ அதற்கு மிக முக்கிய காரணம் பாக்கியஸ்தானம் வீக்காக இருக்குது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். அதாவது தொழில் ஸ்தானன்றது இவங்க யார்கிட்டையும் போயிட்டு ஜாப் பார்க்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இவங்க என்றைக்கும் மாத சம்பளத்தில் வேலை பார்க்கல, எப்பவும் போவாங்க, சினிமா நடித்தாங்க, பிரபலமானாங்க. அதே போல் அவங்க 10 ரூபாய்க்கு நடித்தா அவங்களுக்கு 100 ரூபாய் சம்பளம் கிடைச்சது. அவங்க திறமைக்கும் அதிகமாகவே அவங்களுக்கு வருமானம் இருந்திருக்கு. காரணம் என்னென்னா, அவங்க வந்து பெரிய படிப்புலாம் படிக்கல, 10th தான் படிச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய திறமைக்கு மீறி அவங்களுக்கு பணம் கிடைச்சது அப்படின்னு தான் யதார்த்தமான உண்மை. லாபஸ்தானத்தில் 31 பரல்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. 24 ரூபாய்க்கு வேலை பார்த்தா 31 ரூபா கிடைக்குது. கிட்டத்தட்ட 5%, 5ன்றது அந்த பர்சன்டேஜில் எனக்கு எக்ஸாக்டாக நான் சொல்லுன்னு நான் விரும்பலை. ஆனால் 24 ரூபாய்க்கு உங்கள் வேலை பார்த்தா 31 ரூபாய் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ செய்கிற வேலையை விட அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னா அது பெரிய விஷயம் தானே. அதே போல் விரயம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. 28 பாயிண்ட் வாங்கியிருக்கு. அப்படின்னா விரயசானம் நல்ல வலுவாக இருக்குது. நிறைய செலவு, இவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து, சேர்த்து வச்ச பணம் எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு தான் போயிடுச்சு. 90% மேலே அடுத்தவங்களுக்கு தான் போயிடுச்சு இவங்களுடைய சொத்து, இவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்த நிலபுலன் பணம் எல்லாமே. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விரயசானம் எப்போவுமே வலுக்கக்கூடாது. இந்த 6ஆம் இடம் எதிரிங்க ஸ்தானமும் 12ஆம் இடம் விரயஸ்தானமும் வலுத்தா எதிரிகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. நாம் எதிரி மேலே ஒரு டைம் கை வச்சா எதிரி நம்ம மேலே திருப்பும் பெரிய அளவில் பழி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இது. அதனால் எதிரி சனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறதால இவருடைய ஆப்போசிட் பர்சன்ஸ் ரொம்ப ரொம்ப வலு வாய்ந்தவர்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் யாருக்கெல்லாம் 6ஆம் வீடு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க எதிர்ப்புகளை கொஞ்சம் சைலண்ட்டாக கீப்பப் பண்ணிக்கணும். அதே ஒரு விரயசனம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க சொத்து பத்துகளை தான் உயிரோடு இருக்கும்போதே யார் யாருக்கு தரணும், சேரிட்டிக்கு தரணுமா, அனாதை ஆசிரமத்துக்கு தரணுமா, அல்லது தன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு தரணுமா, தமக்கு உதவி பண்ண நண்பர்களுக்கு தரணுமா அப்படின்னு உயிரோடு இருக்கும்போதே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணணும். இல்லைன்னா அதை அடுத்தவங்க அனுபவிக்க ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிரும். அதனால் யாருக்கெல்லாம் விரயசனம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்களாம் தான் சேர்த்து வைக்கிற சொத்தை எதிரிங்க கையில் போகாமல் அல்லது வேறு யாரோ ஒருத்தவங்க கையில் போகாமல் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் அஷ்டவர்க்கை பார்த்து பலன் சொன்னீங்கன்னா 100% அது பொருந்தும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.